என்று தெரிவித்தால் கழுத்திலே திருத்தால் இல்லாத ஒரு கைப்பெண்ணால் அவள் ஓடி வந்தாள்.
ஆ ஆ ஓடி வந்து
ஓடி வந்து திடீரென்று என் நெற்றிலே இருக்க முடியாத திலகத்தை அடித்தாள்.
எழுத்தாள்.
ஒருவள் ஓடி வந்தால் என் தலையிலே இருக்கக்கூடிய புஷ்பங்களை எல்லாம் பிரித்த கட்டினால்.
ஆ ஆ
மற்றவர்கள் ஓடி வந்தால் ஓடி வந்து என் கையில இருக்கக்கூடிய வளையலை உடைத்தால்.
ஆ ஆ உடைத்து
மற்றொருவள் ஓடி வந்தார் என் கழுத்திலே இருக்கின்ற திருமாங்கல்யத்தை கழட்டி ஒரு பால் கிண்டையிலே போட
ஆ ஆ
எனக்கு ஒரு வெண்மை நிற பொருந்திய ஆடை கொடுத்து
உடைத்து
பேசாத சைடுல பேசாத பக்கத்தா.
பொன்னுருகி இதுவே உங்களுக்கு சதம் அப்படி என்று எனக்கு வெள்ளை நிற ஆடை உடுத்தி என்னை அமர வைத்துட்டாங்கடி.
ஆ ஆ அம்மா பயப்படாத, அதெல்லாம் ஒன்னாவாதம்மா. கனவுல சென்ற பணம் செலவுக்கு உதவான்னு சொல்லுவாங்க.
செலவுக்கு செலவுக்கு உதவாது.
ஆமாம்மா.
ஏதோ கனவு கண்ட படம் உனக்கு தெரியுமா?
கரியம் நாங்கள் வாங்கலாம். நீங்க கனவு கண்ட பணம் சொல்றீங்களே, நீங்க மின் சாமத்துல கண்டீங்களா இல்ல பின் சாமத்துல கண்டீங்களா?
ஆசாரியர் உரைத்த வாக்கு அம்மா நறுவையே சொல்லேன் கேளாய், நிஜமாதாய் படுகாலத்தில் நிகரிலா வரிசை மாலை. பாசமுடன் வரும் பார் என்று அது வன்மையாய் உரைத்ததம்மா. திசையாண்ட என் தாய் தந்தைக்கு என்ன ஒரு தீவினை வருகுமாதா? நான் கண்டிருக்கும்படியான இந்த கனவு பின் சாமத்திலே கண்டிருக்கின்றேன்.
பின் சாமத்துல கண்டிருக்கீங்க. அப்ப நீங்க கண்ட கனவாகப்பட்டது பின் சாமத்துல கண்டதினால் உங்களுடைய தாய் வீட்டுக்கு ஒண்ணும் ஆகாதம்மா, ஒண்ணும் கிடையாது.
தாய் வீட்டுக்கு ஒண்ணும் கிடையாதா? ஆ,
உன்னுடைய மாமியா வீட்டுக்கு தான் எதனா ஆகுமாச்சு, உன் தாய் வீட்டுக்கு ஒண்ணும் கிடையாது. நீ ஏன் இதுக்கு பயப்படுற?
தாய் வீட்டுக்கு ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, சத்தியமா கிடையாது.
ஒண்ணும் கிடையாதுமா, நிச்சயமா கிடையாது. ஆமாம்மா, நிச்சயமா கிடையாது.
எங்க மாமியா வீட்டுக்கு தானே?
உங்க மாமியா வீட்டு தான், உன் புகுந்த வீட்டுக்கு தான் வந்து புகுந்த வீடு ஒன்றும் ஆகாது.
உன்னை மாரி கழுத்துல தாலி இல்லாத பொண்ணு முன்சாமத்துல கனவு கண்டா தாய் வீட்டை சாரும்.
தாய் வீட்டு சாரும்.
நின்ன போல மாங்கல்யம் தெரித்த பெண்ணு பின் சாமத்துல கண்டா மாமியா வீட்டுக்கு சாரும்.
கனவு கண்டா பின் சாம உன் மாமியா வீட்டு தான் சேரும்.
மாமியா கூட இருந்தா என்ன இடிஞ்சு குட்டி சேவரா போனா எங்களுக்கு வந்த நேரமே சரியில்லை, வாடி போவோம்.
ம் அப்படிதான் இருக்கணும். அம்மா இப்படி வா.
பரவாயில்லடா தம்பியா.
கல்யாணம் பண்ணின்னு காலை எடுத்து வைக்கிறோமா இல்லையோ, மாமனார் மாமியார் தடு நடுத்தல ஓர வச்சிடும்.
இல்லையோ நான் அடுத்து என்ன பண்றது?
தெய்வம் அம்மா நீ போ.
நான்
இதே மாதிரி தான் காட்டு வாம்பிட்டாங்கடி.
ஏய் காவலன், வர வேண்டும் வர வேண்டும்.
ஐயா வாங்க ஐயா, வணக்கம்.
உனக்கு ஒரு வேலை இடுகிறேன்.
ஆஹா ஆமோ ஆஹா ஆஹா ஆ ஆஹா ம் தாம் தாம் தாய்.
பொன்னுருவி அறியாமலே ஏவல் செய்ய முடியாது. சுந்தரத்தாதியை நான் வைத்ததாக கொண்டு வந்தால் அவள் மூலியமா நல்லா மறியலாம். போடா.
அம்மா
யாருங்க? வாங்க வணக்கங்க. யாரு, எந்த நாட்டை சேர்ந்த யாருங்க?
வணக்கம்மா. நான் யார் தெரியுமா?
தெரியலையே.
அங்குதேசம்.
என்னது? ஐயோ அங்க தேசமாடி அம்மா.
அங்குதேசம்.
ஓடியாங்க ஓடியாங்க, உட்காருங்க உட்காருங்க. ஏங்க சீக்கிரம் உட்காருங்க. இதுல
ஆணி அடிக்கிறீங்களா?
உட்காரு உட்காருங்க, பட்டுன்னு உட்காருங்க உட்காருங்க பட்டுன்னு.
உன் தாலி அருந்துரும்.
டேய், இன்னும் கட்டவே இல்லடா கழுத்துல.
ஓ
செருப்பால.
ஏன் உந்துட்டியா? விருந்தாடி இப்படி அடி வைக்கணும்.
ஆ எப்படி வைக்கணும்?
இதை வராரு சார். நான் கூப்பிட முடியா வந்த? அம்மா
வாங்க வணக்கங்க.
தண்ணியை கூடுது வந்தவங்களுக்கு.
நல்லா இரு. ஏய் இங்க வாரு.
இந்த தண்ணி மட்டும் கொடு.
கரெக்டாக தான்.
நீ பெரிய மனுஷன் வேற வெள்ளை வேட்டி வேஷத்துல போட்டு வந்தியா? பாப்பா
இந்தாங்க தண்ணி சாப்பிடுங்க.
உங்க வீட்டுக்கு வரணும் விருந்தாடி.
சரி வாங்க வாங்க. யார் எந்த சொல்லுங்க பட்டுன்னு.
நான் அங்கதாசத்தை ஆள வர முடியாது கர்ணாபிஷேகனுடைய மந்திரிம்மா.
ஆ ஆமா சரிங்க வாங்க வணக்கம். என்ன சமாச்சாரங்க?
வணக்கம்.
ஆ ஆமா ஆ ஆ
என் மன்னனா இருக்க முடியாது கர்ணமகாராஜன் உங்களை கைப்பிடியாக அங்கு தேசம் அழைத்து வரும்படியாக உத்தரவு.
அதுதானே.
ஆக அழைத்து செல்ல வந்தேன்.
சரி நீங்கள் வழி தெரியாது, நீங்க முன்ன போக, நான் பின்னே வரேன் உன் பின்தொடர்ந்து வாங்கல.
ம்.
ஒரு தாட்டு வர
ஐயா ராஜசேகரா
தெரிஞ்சாண்டா உன்னானே.
உங்கள் பாதத்தில் பாட்டாளர்கள் வணக்கம்.
அருமை சுந்தாரோ
இந்த
பெருமையாய் வாழ்ந்துவாய்.
தெரியாது.
சுந்தரா பாதத்திலே சேவித்தபடியா என்றென்றைக்கும் இறைவனுடைய கடாட்சம் பெற்று நெடுழியாக வாழ வேண்டும்.
ஐயா. ஆமா. ஆ ஆ தண்ணிமரன் ஐயா.
சுந்தரம், என்னை ஏன் அழைப்பு கொடுத்தேன் அப்படி என கருதினால் உங்கள் அரசியா இருக்கிறேன் என் மலையாள் பொன்னுரி நாயகம்.
ஐயா. ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
அவங்களை அழைத்து வந்தால் அவங்கள் மூலியமா ஒரு சில வார்த்தை பேசுவதாக இருக்கிறேன்.
ஆ ஆ அதுக்கு அப்படியே கொண்டு வர வேண்டும் என்றால் இங்கு வந்து சென்றதாக எனக்கு ஒரு அடையாளம் பண்ண வேண்டும் ஐயா.
கொண்டு வரியா? ஆ ஓ, அங்கிருந்து வந்தது அவங்களுக்கு தெரியாது.
ஆமா.
ஏய், காவலன் வர வேண்டும்.
ஐயா. ஆஹா,
என்னடா நீ என்ன செய்ய வேண்டும் என்றால் இவள் கூடவே துணைவந்தனாக போக வேண்டும்.
சென்றம் போக வேண்டும்.
எப்படி போகணும்?
எப்படி ஐயா?
அவளை முன்னே விடுத்து பின்னால பத்து காவட்ட அவளுக்கு காவலனாக போக வேண்டும்.
ஆஹா, போறங்க
போய் வரியா? என்ன அழறா?
போறங்க.
போடா, உடம்புக்கு எடுத்துரும்.
ஆ, போ போறங்க.
போ போ போ.
வரீங்களா? போகலாம் சீக்கிரம்.
Tea coffee tea coffee tea coffee tea coffee. இந்த பஸ் அரை மணி நேரம் நீங்க டீ சாப்பிடலாம், டீ சாப்பிடலாம், காஃபி சாப்பிடலாம், காஃபி சாப்பிடலாம். அம்மால நான் போறேன், ஒரே அசதியா இருக்குதும்மா, நடக்க முடியல.
வாங்க போலாமா? யா ஆ யாரா உன்னை தூக்கி போக முடியாது.
சரி தூக்கி பாரியா.
அப்பா நீ வா.
சரி போ.
அடியம்மா, ஒரு வார்த்தை ஒண்ணு கேட்கலாமா?
சுந்தரா சீக்கிரம் சொல்லு.
வாங்களே.
நல்லா இருக்கிற
அம்மா அண்ணமே கொண்டுதாயே,
வீட்டுக்கு
அண்ணமே கொண்டுதாயே, அருமாதம் போற்றி செய்தேன் மன்னவர் கர்ணராஜ மகிழ்ச்சியுடன்
அக்கறை மாட்டல. வாய் ஓய் அக்கறை மாட்டல கத்திக்கிற
அம்மா,
சுந்தரா
உங்களை தொட்டு தாலி கட்டி கணவராகப்பட்டவர் அங்கு தேசத்தை ஆண்டவர் மன்னர் கர்ண மகாராஜன்.
யாரு?
தானேப்பா.
என்ன
தொற்றி காலி கட்டி கணவர்.
தாலி கட்டிக்கணும்?
ஆமாம்மா, அங்கு தேசத்தாண்டோட கர்ண மகாராஜன் உங்களை அழைத்து வர சொன்னா என்ன காரணம் தெரியல.
அங்கு தேசத்தை ஆள முடியாது. என்ன கூட்டினார் சொன்னாரா?
ஆமாம்மா,
அடி யாரடியும்
அக்கறை கத்தி கத்தி
எங்க எங்க போன?
இங்கதாம்மா இருந்தேன்.
இங்கதானே இருந்தா?
ஆமா, கர்ண மகாராஜன் அவர் சொன்ன வார்த்தை நான் சொன்னது.
சொல்லு. அங்கு தேசத்தை ஆள முடியானா கர்ண மகராஜ் யார்? இப்படி வா, இப்படி வா. யாரு காமியா? யாருக்கு யாரு கணவர்?
வெடி விடுறாங்க.
என்ன கணவர்
உன்னை தொட்டு தாலி கட்டி கர்ண மகாராஜன்.
என்ன தொட்டு தாலி கட் தாலி கட்டினான்னு பாத்தியா? பாத்தியா? பாத்தியா?
நான் கிடையாது, அவர் சொன்ன வார்த்தை. உன்னுடைய கணவர் சொன்னார்.
ஒரு பொண்ணு கூட மாப்பிள்ளை பார்க்க வந்திருப்பியா? கூட வந்திருப்பியா?
கிடையாது,
கிடையாது. பரிய பாவனை மாத்துவாங்களே, அதுக்கு வந்திருக்கிறியா?
கிடையாது, கிடையாது, கிடையாது.
அதுக்கும் கிடையாது. என் திருமணத்துக்கு வந்திருப்பியா? இல்ல யாருன்னா பத்திரிக்கை வச்சிருப்பியா?
நிச்சயமா பார்த்தது கிடையாது,
நலங்கு வைக்கிறதுக்கு நாலு பேரை கூட்டு கூட்டிருப்பியா? கூட்டிருப்பியா?
கிடையாது.
கிடையாது. அம்மிகல் ஒரு ஒழுங்கல் அரசாணிகள் அரசாணிகள் எடுத்துருப்பியா?
பார்த்தது கிடையாது, நிச்சயமா கிடையாது.
இந்த மாங்கல்யத்தை எடுத்து போய் நாலு பேருக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க சொல்லுங்க, அதுவாது அதுவாது செஞ்சுக்கிறியா?
நான் பார்த்ததே கிடையாது அதெல்லாம்.
பார்த்தது கிடையாது, என் கல்யாணத்துக்கு வந்தது கிடையாது, பார்த்தது கிடையாது.
ஆமா
இதெல்லாம் இல்லாம அங்க தேசத்தை ஆள முடியாதுன்னா கர்ணாபிஷேகரன் என்னுடைய கணவர் அப்படின்னு சொல்றிய.
ஆமா, அங்கதான் இருந்தேன்.
என் கூட தானே இருந்த நீ, என் கூட தானே இருந்தா, எப்படி உனக்கு இந்த விஷயம் தெரியும்?
ஆமா, அங்கிருந்து ஒரு அடையாளம் ஒண்ணு வந்து இருக்குது இங்க.
எங்க இருந்து
அங்கிருந்து, அங்க தேசத்துல இருந்து
நீ போனது இல்லாத அங்கிருந்து ஒண்ணு ஓட்டி வந்துக்கிறியா?
ஆ வந்திருக்குது
சரி, முதல்ல அதை இங்கிட்டா.
அடையாளம். டேய்,
ஏமா நான் சாமான் எப்படி இருக்கு பாரு.
உன் சாமான் நல்லாதான் இருக்குது. எங்க ராணி அம்மா உன்னை சீக்கிரமா கூப்பிட்டாங்க வா.
நம்ம யார் அழைத்தது?
எங்க ராணி அம்மா, எங்க ராணி அம்மா
பசியா வந்து சாப்பாடு கொடுக்குறாங்களா?
ஆ முப்பத்தி ரெண்டு வகை பதார்த்தத்தோட வச்சிருக்காங்க வாங்க.
இப்ப ஏன் வானம்
இந்த எப்பா இலைய எடுத்தும்போ.
ரைட்ரா? ரசம் மோர் ஊத்துனா ஒரு சொட்டு தாண்டாதுடா.
அது ஏன் இப்படி கீசி வச்சுக்கிறான்?
ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது. எல்லாம் தாலி எடுத்த பசங்களா இருக்கிறீங்களா?
ஏன்டா?
டேய்
ஏன்
எதுக்கு ராணி அம்மா கை கையில எடுத்துட்டு வாங்க.
எடுத்து அம்மா யார் கூப்பிட்டுதா? கை கழுவலாமா? சாப்பாடு ரெடியா?
ஆ ரெடியா இருக்குது பாரு.
உள்ள போலாமா?
ஆ வாங்க.
இதை வரமா. ஆ போய் இலை போடு. தண்ணி தண்ணி ரெடியா?
வாங்க ஐயா, வாங்க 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 வாங்க.
பாப்பா வணக்கம்மா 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 வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
அம்மா என் காலில் விழுந்தா
சேமமா இருக்கிறீங்களா?
பரமா என்ன நான் அங்கு தேசத்தை ஆண்டு வரும்படியால் உங்கள் அடையாளம்.
ஐயா யாரு? அடையாளம் அடையாளம். எங்க இருந்து வரீங்க?
அங்கு தேசம் அடையாளம் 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 அடையாளம்.
எங்க இருந்து வரீங்க? ஏன் வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? என்ன பண்ண போறீங்க? என்னடா அடையாளம் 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 நீங்க?
என்னம்மா சாப்பாடு போறேன்னா செலவு செய்கிறார்கள்.
சரி, இப்ப சொல்லு விஷயத்தை, எதுக்கு வந்தா?
அம்மா அங்க தேசத்தை ஆண்டு வர முடியாது.
அங்க தேசத்தை ஆண்டு வர முடியாதா?
அதை வச்சுட்டு வாங்களா?
எங்க வைக்க சொல்றேன் சொல்லு விஷயத்த சொல்லுடா.
இல்லை அப்புறம்.
அங்க தேசம்
இப்படி கூட அப்புறம் இப்படி வா.
அங்க தேச ஆண்டு வர முடியாது.
ஆண்டு வர முடியாதா?
கர்ணமாக இருக்கின்றாரோ உங்கள் கணவர்,
ஆமா, என்ன தொட்டு தாலி கட்டணுரா?
உங்கள் வீட்டுக்காரர், உங்கள் வீட்டுக்காரர்.
எங்க வீட்டுக்காரர். ஆ, எங்க வீட்டுக்காரர்.
ஏய் சொல்லு, மீதி சொல்லு, பட்டு சொல்லு.
ஏமா அடிக்கிறது நீ அடிக்க வேண்டியதானே? நீ சத்த அந்த அம்மா இந்த கையில வச்சுட்டாங்க. எங்க வச்சாங்க?
எங்க
சொல்லுடா, பட்டு சொல்லுடா.
நீ சத்த நாய்க்கு கை முட்டை அடியா.
அதோ போ, குமார் கிட்ட போ.
எங்க?
அங்க தேச ஆண்டது முடியாது.
ஆ ஆ என்ன தொட்டு தாலி கட்டினவரு இப்ப எதுக்காக இவ கூட வந்த நீ?
உங்கள் கணவர் கர்ண மகாராஜா மந்திரி. ஆமாம்மா, உங்களை அழைத்து வர முடியாத உத்தரவு.
என்னை அழைத்து வர முடியாத உத்தரவு.
ஆமாம் உத்தரவு. ஆமாம்மா.
அங்கு தேசத்தை ஆள முடியாத கண்ணாபிஷேகம் என்ன கணவர்னு சொல்றியே.
ம்
பரியம் போடும்போது பெரிய மனுஷால் கூட நாலு பேர் கூட கனமா உட்காந்துருப்பியா சபையில?
இல்லைம்மா.
ஒரு பத்திரிக்கை அடிச்சு நாலு பேர் கொடுத்துருப்பியா?
இல்லைம்மா.
ஒரு பந்தக்கால் நட்டுருப்பியா?
இல்லைம்மா.
ஒரு கீத்து வாங்கி போட்டுருப்பியா? ஒரு வாழை மரம் கட்டிருப்பியா?
இல்லைம்மா. பச்சைக்கு தான் போடுவேன் நான்.
எங்க பச்சைக்கு எங்க பச்சைக்கிட்டு போடுவ?
கொஞ்சம் கொஞ்சம் போறோம்.
இழிவான குலத்துக்கெல்லாம் இழிவான குலத்துக்கெல்லாம் வீணான தேர்ப்பாகத்தான் அழைத்தார் என்ற அருமையை எந்த முன்னே பேச வந்தோம். அப்ப கையை பிடி, கையை பிடிச்சி திரும்ப.
ஆ
அதான் கை இப்படி திருப்பணும்.
அங்க அவ கிட்ட என்னங்க? அவ கை பிடிச்சி திருப்பு, திருப்புடா. வாய்க்கு தகுந்த வார்த்தை இப்படி விடுற, கை விடுறா.
ஏய் மர்த்தி பாயில
நீ திரும்ப, இப்படி திரும்ப, நீ திரும்பி ஒன்னா சேருங்க. அப்படியே
கம்முடா.
கோர் கையை கோர், கோர் கையை கோரு. ஆ
விட்ரு கையா அடி ஒன்னாங்கல்ல.
போட்டு போற பையன்.
கையை ஒழுங்கா என்கிட்ட கொடுத்துரு, நான் ஒடிக்க மாட்டேன்.
நீ நீ ஓட்டு.
கொடு ஒழுங்கா வந்தா ஒழுங்கா. அம்மா கை கொடுக்க மாட்டேன். அவன் தான் திரும்பிடுதா?
திரும்பி நான் சொல்ற மாதிரி சொல்லலாம்.
இருமா, கை உள்ள வைமா. அப்படி இப்படி இப்படி மாட்டு, அப்பதான் வாட்டமா இருக்கும்.
ஆயிட்டு வாங்கிட்டு
இழிவான குலத்துக்கெல்லாம் ஈனனாம் தேர்ப்பாகம் தான் அழைத்தார் என்று எந்த முன்னே ரெண்டு பேரும் பேச வந்து சொல்லு சொல்லு.
அம்மா ஆமாம்மா. சரியா பஸ் போ. ஒரு நரம்பு மட்டும் வெகுவா இருக்குது அம்மா.
அவர் எப்பேற்பட்ட ஆளு?
எப்படிப்பட்ட ஆளு?
ஏழாளா சாதிக்கெல்லாம் கீழாலும் திருப்பாவலா
ஐயோ
சொல்லு. தூது போந்து மைந்தன், ராதையின் புத்திரன், தேர்வாட்டியின் மைந்தன்.
சூது புகுந்த மைந்தன், ராதையின் புத்திரன், ரோட்டின் மைந்தன்,
என்னடா பவுசு காட்டுறீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, வாயில அடி பாப்பறேன். அவரா எனக்கு நாயகர்?
அவரா எனக்கு நாயகர்.
அவர் அழைப்பதா நான் வருவதா?
வருவதா?
வருவாரா?
போ, அப்படியே போ.
ரைட்டு விடு. ஏண்டி அம்மா என்னடி உன் சுத்து மான்சிக்கு தகாமா இருக்குது?
சொல்லுடா. டேய், தூக்கு மாடடா, ஏடா தாக்குறடா, பதிக்கிற மாடா, பட்டு தூக்கி மாடடா, வலிக்குதுடா.
ஒரே இருமா தூக்கி மாறேன். இவனெல்லாம் ஒரு வாட்டமாகறானோ. ஆடி மாசம் நாய்க்கு தோணு கல்யாணம் தடிக்க போறானோமா.
இப்படியே வா வா வா.
தமிழ் நாய் போயிட்டு.
ஐயா பொன்னுருகி அருகினிலே
அங்க போ.
ஐயா,
ஆட்டமா
நீங்க சொன்ன வார்த்தைகளை சென்று அவர்கள் எடுத்து உரைத்தோம்.
ஆ
எடுத்து உரைத்த போது எங்களை அடிவதனமாக அடித்து இரண்டு கைகளை கைப்பிடிப்பாக கட்டி எங்களை அடித்து விட்டார்கள்.
என்ன அடுத்த பஸ்ஸுக்கு போகிறது? என்ன அந்த மாதிரி பேசுறா? பொழந்து படும் பொழந்து.
அந்த வேலை
யாருக்கு யாரு கணவன்?
ஏய், அங்கதேசாதிபதியார் கர்ணாபிஷேகம் அழைத்தார் என்று சொன்னதற்கு எங்கள் திருமண விழாவிற்கு வந்தீர்களா?
ஆமாம் ஆமா, கண்டீர்களா?
எங்கள் வைபவத்தை கண்டீர்களா? அவர் யார் என்று கேட்டால் ஜாதிக்கெல்லாம் சின்ன ஜாதியான், தேரோட்டியின் மைந்தன், ராதியின் புதல்வன், அவர் அழைப்பது நான் வருவதா அப்படின்னு கருதி என் மீது இருக்கும் கோபத்தினால் உங்களை அடியோதனமாக அடித்து பின்கட்டாக கட்டிவிட்டார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் வருவதா? ஆமாம். கருதி அடித்து ஆமா ஐயா.
என்னதான் நம்ம சொல்லணும். ஏய், நீ என்ன சொல்லுகிற?
ஐயா ஐயா, அவள் புலி போல சீர்றாங்க.
ஆ
என் மூஞ்சி முகத்தை பாரு ஐயா. இருந்தாலும் அவள் என்ன சொல்றாங்கன்னா, யாருக்கு யார் கணவன் முடிஞ்சு போச்சா?
ஆ ஆ அது சொல்லி முடிஞ்சாச்சுடா. வேற என்னமோ கேட்க வந்தா போல் தெரியுது.
ஆ கேட்கறதா ஐயா.
ஆ
அந்த அம்மா பின்ன வச்சு கட்டினாங்க ஐயா.
ஆமா
யாரு கேட்டாலும் இல்லை என்று சொல்ல முடியாத கர்ண மகாராஜா ஐயா.
ஆமா,
எனக்கு இப்பொழுது ஒரு உதவி வேண்டும்.
சொல்லையா?
ஆ இந்த ஒரு கட்டை அவித்து முன்னும் பின்ன வச்சு கட்டி விட்டா சௌரியமா இருக்கும்.
ஆ ஏய், இது வாழ்வின் வைபோகத்தினால் ஏற்பட்ட கட்டு.
ம் ஆமா ஐயா.
அது ஒரு பெண் பிள்ளை கட்டிய கட்டு.
ம் ம் ஆஹா ஆ
நான் ஆடவன் அழுகத்தகாது. இந்த கட்டை அவுக்கும் விதாயம் நான் சொல்றேன் கேளு. அடி என்னமோ நரமும் தோழி, அடி என்னமோ நரமும் தோழி, வீடுடன் சென்று மன்னவன் கர்ணராஜன் வரிசைத்தான் அந்த என்னிட குலத்தோரான நான் என்னிட குலத்தோரான எதிரியை ஜெயிக்க வேண்டி வந்த பூ பொன்னியாளை வகையுடன் அழைத்து வாரா.
நீ இனி ஒரு முறை போக வேண்டும்.
இன்னும் ஒரு முறை ஐயா.
ஆமாம், அங்கே சென்று என்ன சொல்ல வேண்டும்?
என்ன ஐயா?
நடக்கும் உத்தமானது பாண்டவருக்கும் கௌரவருக்கும் உத்தம் நடக்கிறது.
முத்தம் நடக்கிறது.
அந்த உத்தமானது நேற்றோடு பதினாறு முடிந்து போய்விட்டது.
ஆமாம், முடிந்து விட்டது.
முன்னவரானவர் இந்த பதினேழாம் போர் உத்தத்திற்கு பாண்டவர் மீது போகிறார்.
ஆமாம், போகிறார்.
யாருக்காக போகிறார்? துரியோதனுக்காக பரிந்து பாண்டவர் மீது போகிறார்.
பகிர்ந்து போகிறார்.
அந்த பாண்டவர் யார் என்று கேட்டால் அந்த பாண்டவர்களும் உன் மனவார்க்குமான அங்கதாசார்பி கர்ணனும் ஒரு தாய் மக்கள், சொந்த பங்காளிகள், சொந்த தாயாதிகள்.
கேட்டால் கர்ணனும் ஒரு தாய் மக்கள். ஆமா,
தாயாதி என்ற பட்சத்தினைக்கு அமரமாய் குருட்சேத்திரம் போக இருக்கிறார்.
நீக்கி
உன்னை ஏன் அழைப்பு கொடுத்தார் அப்படின்னு கருதினார்.
கருதினால்
அன்று மணவர்களை கொடுத்தாரே தாம்பூலம், அதை வெற்றி தாம்பூலமாக வாங்கி செல்ல இருக்கிறார் அப்படி என்று சொன்னால் இந்த கட்டவித்து உங்களை வாரி தழுவி முத்தமிடுவார்.
தாம்பலம் செல்ல இருக்கிறார். சொன்னால்
பாண்டவர் யானும்
சொந்த தாயாதிரலாம்.
ஒரு தாய் மக்கள், தாயாதிகள் ஒரு தாய்
சொந்த தாயாதிகள்,
ஆ
மக்கள், ஒரு தாய் மக்கள்.
ஒரு தாய் மக்கள், பங்கும் பங்காளிகள்.
பங்கும் பங்காளிகள்.
ஆமா, நீக்கி
அந்த தாயாதி என்ற பட்சத்தினைக்கு அமரமாய் குருட்சேத்திரம் துரியோதனுக்காக போகிறார் அப்படி என்று உத்த தாம்பூலம் வாங்க வேண்டும் சொன்னால் உங்களை அழைப்பு கொடுப்பார்.
போகிறார். நிச்சயமாக ஐயா, அப்படியே சென்று வருகிறோமே.
ஆமா, போ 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 போ.
அம்மா மந்திரம் இதே மாதிரி போக முடியாது, எல்லாம் கல் கட்டி வச்சுக்கிறானுவா.
அடையாளம் சொல்லு. ஆமா,
அங்கே பார்த்தா பனைமரம், அந்த பக்கமாக போயிட்டு இரு இருக்கிறம்மா.
பண்ணாரு.
செட்டுக்காரன்ட்ட அப்புறம் தான் விளையாடக்கூடாது, இந்த மாதிரி தான் மரியாதை பேசணும்.
ஐயா
போ அப்படியே போ, இருக்கு மேலும் பின்னாடி வரும்.
அதிபதியான பொன்னுருகிதாயே, அதிபதியான பொன்னுருகிதாயே, அம்மையே சொல்லை கேளாய். அம்மா பதினாறு நாள் யுத்தம் பார்த்திபன் தனதெளிக்க விதி வந்து நேர்ந்ததென்று, விதி வந்து நேர்ந்ததென்று விடைபெற்று போக வேண்டி சதி செய்ய வேண்டாம் தாயே, சடுதியில் எழுந்து வாரா.
என்ன சுந்திரம்?
அம்மா, அது இருக்கும்படியான ஐவர் ராஜாக்களும் உட இருக்கும்படியான கர்ண மகாராஜனும் பங்கும் பங்காளிலாம் ஒரு தாய் மக்களாம்.
ஒரு வயிற்றிலே பிறந்தவர், சொந்த தாயாதி உடன் பிறந்தவர்.
சொந்த தாதாளர்கள். ஆமா, உடன் பிறந்தவர்களாம்.
ஆமாங்க.
அப்படி இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் அதை இருக்கும்படியான துரியோதனுக்காக பகிர்ந்து தாயார் இருக்கிற பட்சத்தை நீக்கி நீக்கி அந்த துரியோதனுக்காக பகிர்ந்து பாண்டவர்கள் மீது உத்தத்துக்கு செல்கின்றார்களாம்.
பரிந்து தாயாதி பட்சத்தை நீக்கி கூட பிறந்தவரோட செல்கின்றார்.
அதனால வேண்டி அன்று கொடுத்த மணவாள விடத்தாமலமாகப்பட்டது. அந்த விடத்தாமலத்தை வெற்றி தாமலமாக பெற்று செல்வதற்காக உங்களை அழைத்து வர சொன்னார் அம்மா.
பாண்டவருக்கு உடன் பிறந்தவர் தாயாதியா?
சொந்த தாயாதிகள் ஒரு தாய் மக்களா?
சத்தியமாகவா?
நிச்சயமாக.
நிச்சயமாகவா?
ஆமாம்மா.
என் வாழ்நாளை எல்லாம் பாழாக்கி விட்டேனே அம்மா சுந்திரா.
அம்மா அழாதீங்க.
நான் வாரேன்.
பாண்டவருக்கு உடன் பிறந்தவர் பங்கு பங்காளி தாயாதி அப்படி என்று எனக்கு முன்னமே தெரிந்திருக்கும்.
ஆமாம்மா.
இந்த பாவி உடன் ஒற்று வாழ்ந்திருப்பேன். இது என் வாழ்நாளை எல்லாம் பாழாக்கிட்டேன். உன் மனசுல என்ன நினைச்ச?
என்னம்மா?
தேரேறி ஓட்டிக்கிட்ட அந்த உயரனுக்கு போய் அவன் அந்த பிரம்மதேவன் சூத குலத்திலே பிறந்த புத்திரன், சூது குதந்திரன் தேரோட்டின் புத்திரன் அப்படி என்று இந்த பாவிகளை எண்ணி பாழாகிட்டேன்.
ஆமாம் ஆமாம்மா.
ஏய், நீங்க பேசாத, நான் ஸ்டூடியோல உங்க சவுண்ட் தான் கேக்குது.
அயனாகிய பிரம்மதேவன் இந்த சென்னியாகிய சிரசிலே அவரவர் தலை எழுத்தை எழுதி மறைத்து வைத்திருப்பார்.
ஆ
என் தலையில இப்பேற்பட்ட எழுத்தை எழுதுறோமா?
ஆமாம்மா.
தீரா என் மன்னவர் முகத்தை யாவும் சாலவே கண்டதில்லை இன்றைய வென்றோழியடா. வேலை போல் விலங்கிட திரைவனாய் சாரவே அமைத்தார் ஆனத்து பேசுமோ. மாலையும் தரித்த இந்நாள் என்றைக்கு பதியாகிய மன்னவர் என்னுடைய கழுத்திலே மாலை தரித்தார்.
ஆமாம். ஆ
அன்று பார்த்த முகம் இது நாள் வரையிலும் பார்க்கவில்லை.
ஆ ஆமா.
அவர் முகத்தை பார்க்க எனக்கு சங்கோச்சமா இருக்கிறது.
ஆ ஆ
ஆகையினாலே எங்கள் இருவருக்கிடையேயும் ஒரு வெண்திரை வளர்த்தி அவர் வெளியிருந்தும் நான் உள்ளிருந்தும் அவர் குலாச்சார வன்மையை பாண்டவருக்கு எப்படி தாயாதி உடன் பிறந்தாங்க அப்படின்னு குலாச்சார வன்மையை தெரிவித்தால் பிறகு பேசிக்கலாம்னு சொல்லுமா.
வளர்த்தி ஆ உள்ளிருந்தும் ஆமாம். சரிங்க
சுந்தரா, கட்ட வந்துட்டாங்களா?
ஐயா, நீங்க சொன்ன வந்து விட்டார்கள்.
வந்துட்டாங்களா? வரட்டுமா?
நீங்க சென்று பார்க்க முடியாது ஐயா.
ஏமா? ஆ
ஏனென்றால் உங்கள் முகத்தை பார்ப்பதற்காக அவங்களுக்கு சங்கோஷமாக இருக்கின்றதா.
ஆ கணவன் முகத்தை மனையால் பார்ப்பதற்கு எப்பொழுது வர வேண்டும் சங்கோஷம்?